காதலில் விழுந்தேன் நானுங்ககண்ணீர்ப் பறவை ஆனேங்க. காதலன் kavidhaigal சொன்னாங்க, காணாமல் இப்போ போனாங்க. நிலவென்று என்னை வர்ணித்தான், நிலவாக இன்று தேய்கின்றேன். மலரென்று என்னை வர்ணித்தான், மலராக இன்று வாடுகிறேன். பள்ளிப் படிப்பும் வீணாச்சு, பாழாய் போன காதலாலே. துள்ளித் திரிந்தது அக்காலம், துயரமானது இக்காலம். படிக்கும் வயதில் படித்திருப்போம், படிப்பினையாகும் நம் வாழ்க்கை. பெற்றவர் பேச்சை கேட்டிடுவோம், ஏமாற்றம் வாழ்வில் கிடையாதே.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. Tamil Thangaraj.